நான் ஆபீஸ்ல எப்படி இருப்பேன்? நான் ஒரு டீம் லீடரு. என்னைய கொண்டு வந்து என் பொண்டாட்டி ஹோட்டலுக்கு மாவாட்ட வைக்கா. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளுன்னா பரவாயில்ல, என் பொண்டாட்டி என்னைய தினமும் அந்த மாதிரி தான் வேலை வாங்குறா. அவகிட்ட கோவப்படவும் முடியல, வெளியே சொல்லி அழவும் முடியல. என்ன பண்றது? எல்லாம் என் தலையெழுத்து. இல்லைன்னா ரூமுக்குள்ள குட்டு போட்டு தூக்கி போட்டு மிதிக்கா. திடீர் திடீர்னு பியாய் பிடிச்ச கணங்கா. இவளை என்ன நீ தான் சமாளிக்க?
ஐயா செல்வா, செல்வா,
அம்மா வராங்க, அழப்படாது. ஆ சொல்லுமா. இன்னும் நீ தூங்கலையா? போய் தூங்க வேண்டியது தானே. மாத்திரை எல்லாம் போட்டுக்கிட்டியா? சாப்பிட்டியா?
இங்க நீ என்னத்துக்கு அந்த வேலையெல்லாம் செய்ய? அவளை போட்டு கிரைண்டர் வாங்கி போட்டு கிரைண்டர்ல ஆட்ட வேண்டியது தானே. நீ என்னத்துக்கு தினமும் அந்த வேலையை செய்ய? நானும் உன்னைய திட்டி திட்டி பார்த்துட்டு நீ கேட்க மாட்டேங்கிய. பொண்டாட்டி தாசனா இருக்கலாம் ஒருத்தன், ஆனா இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அம்மா சொல்லிட்டேன். எனக்கு என் புள்ள கடந்து இப்படி மாவாட்டிட்டு அடக்கானான்னு எனக்கு வருத்தமா இருக்கு. அவளுக்கு எப்படி இருக்க தெரியாது. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது அம்மா. வெளியே சொன்னா கேவலம், அதனால நான் வெளியே சொல்லாம இருக்கேன். என் மோவன் கடந்தா மாவாட்டியான்னு பேசாட்டிக்கு அவ தலையில தட்டி நீ ஒண்ணு இட்லி கடை வைக்காண்டா ஒரு கடை வைக்காண்டா அவளை தலையை தட்டி வீட்டுல கொண்டு போடு. கையை காலை முறிச்சி அவ 10 ரூபா துட்டு இப்போ சம்பாதிக்கேன்னு கடந்த ஆடியா.
சரிம்மா சரிம்மா, விடு விடு. அவ சந்தோஷத்துக்கு ஏதோ பண்றா, அவளுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமேனு நான் செய்யறேன். வேற ஒண்ணும் இல்லம்மா.
ஆமால இப்படியே செஞ்சுக்கிட்டு திரி. உன்னை என்னத்தை சொல்லன்னு எனக்கு தெரியல. அவளை அன்னைக்கு நாக்கப்படுங்க மாதிரி 4 கேள்வி கேட்க தான் போறேன் பாரு.
என்ன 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 இங்க சத்தம்? மாவாட்டி முடிஞ்சுதா?
ஆ இந்த உமா ஆட்டிக்கிட்டே இருக்கேன். என்ன ஒரு ரெண்டு டவரா தான், அதையும் ஆட்டிட்டேன்னா வேலை முடிஞ்சுது.
ஆ சீக்கிரம் ஆட்டுங்க. உப்பை போட்டு கலந்து கலக்கி வச்சாதான் காலையில இட்லி ஊத்த முடியும்.
உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
என்ன மாமியாரே சத்தெல்லாம் பலமா இருக்கு?
என் மோவன் உனக்கு புருஷனா இல்ல வேலைக்காரனாங்க? நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். அவனை வேலையா வாங்கி கொன்னுகிட்டு இருக்கியே என்னங்க? அவன் வேலைக்கு போயிட்டு வந்தவன் வந்து வீட்டுல வந்து ரெஸ்ட் எடுப்பானா உனக்கு மாவாட்டுவானா? அவன் கிரைண்டர் கிடக்கல, கிரைண்டர்ல போட்டு மாவாட்ட வேண்டியது தானே.
இதே வாய் தான் போன மாசம் என்ன சொல்லிச்சு? கரண்ட் பில்லு ஏறுது, கிரைண்டரை போட்டு கரண்ட் பில்லை ஏத்திட்டான்னு சொல்லி இதே வாய் தானே சொல்லிச்சு. அதான் கரண்ட் பில்லு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் உங்க பையனை ஆட்ட வச்சிருக்கேன். ஆட்ட நல்ல மாவை உரல்ல போட்டு ஆட்டினா கரண்ட் பில்லு வராது.
அது அது 800 ரூபா வந்து போச்சேன்னு சொல்லி நான் சொன்னேன். இதுக்கு முன்னாடிலாம் 200 ரூபா வரும், 300 ரூபா வரும் கொஞ்சம் முஞ்சி போனா அது கூட வராமலாம் அதுக்கும் கீழே எல்லாம் நாங்கள் ஒப்பைத்திருக்கோம். நீ இப்போ வர வர ரொம்ப இந்த ஏசி ஈஸியெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு கரண்ட் பில்லை 800 ரூபாய்க்கு கொண்டு வந்து வச்சிருக்கியே. வேற சொல்ல தானே செய்வேனா?
எனக்கு ஏசிங்கிறது அத்தியாவசியம், அனாவசியம் கிடையாது. ஏதோ நான் என்னமோ அனாவசியமா போட்டுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு செலவு பண்ற மாதிரிலாம் நீங்க சொல்றீங்க கரண்ட் பில்லு வர வச்சுட்டேன்னு. அதான் கிரைண்டர் போட்டாதானே நீங்க என்னைய கரண்ட் பில்லு ஏத்திட்டான்னு சொல்லுவீங்க. அதனாலதான் உங்க பிள்ளைய ஆட்ட விட்டுருக்கேன். இனிமே கரண்ட் பில்லு வராது, போய் படுங்க. லைட் எல்லாம் பாத்ரூம் போனாலும் போடாதீங்க. எங்கன்னா செவுத்துல போய் முட்டிக்கிட்டு கூட நில்லுங்க, லைட்டை போடாதீங்க, கரண்ட் பில்லு ஏறிடும். ஆமா,
அம்மா பார்த்து பேசு, அது எங்க அம்மா.
நான் என்ன எனக்கு சித்தப்பான்னா சொன்னேன்? உங்க அம்மா தான் சொன்னாங்க கரண்ட் பில்லை ஏத்திடுறேன்னு. அதனாலதான் அவங்களையும் கரண்ட் எல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க, லைட்டை போடாம போங்கன்னு சொன்னேன்.
இங்க பாரு உமா, நீ ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க.
நல்லா கேளுல அவளை. அவ செவிட்டுல நீ நாலு விட்டாதான் அவளா திருந்துவா. அவ செவில நாலு குடுப்பன்னு பார்த்தா உட்காந்து மாவாட்டிக்கிட்டு இருக்கான் பாரு.
அம்மா நீங்க வேற சும்மா இருங்கம்மா, ஏதாவது ஏழரைய கூட்டாம போய் படுங்க.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ மேடம், உங்க மொபைலுக்கு வாங்கினியல வளையல பொட்டு சீப்பு கீப்புன்னு எல்லாம் யார் காசு? என் காசு. நான் ஹோட்டல்ல சம்பாதிச்ச காசு. என் புருஷனே என்னை அடிக்கிறதுக்கு ஏவி விடுறீங்களா? ஏவி
பாத்தியால உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசியான்னு எப்படி சொல்லி காட்டியான்னு பாரு. என் மோளுக்கு ரெண்டு வளையல ஆசையா எடுத்தேன், அதை எப்படி குத்தி காட்டியான்னு பாருல. என் பிள்ளை சம்பாத்தியம் இந்த வீட்டுல இருக்குன்னு நினைச்சுதான் நான் எல்லாம் செய்யேன். ஆனா உன் பொண்டாட்டி இப்படி பேசிட்டால, இதை கேட்க இந்த வீட்டுல ஒரு நாதி இல்லையே. என் புருஷன் இருந்திருந்தா இந்த பதிலாம் கேட்க விட்டுருப்பாரா?
அம்மா இன்னொரு வார்த்தை பேசுன நான் மனசுனா இருக்க மாட்டேன் அம்மா.
என்னையவே அடிச்சிட்டீங்களாங்க? உங்க அம்மை கேட்டு என்னையவே அடிச்சிட்டீங்களா?
வேற நீ கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசிக்கிட்டு இருக்க. நானும் இந்த வீட்டுல சம்பாதிக்க தான் செய்யறேன், நான் ஒன்னும் சும்மா இல்ல. ஏதோ நீ மட்டும் சம்பாதிக்கிற மாதிரி பேசாத. ஏதோ உன் ஆசைக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நானும் விட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்காண்டி இன்னொரு முறை இந்த மாதிரிலாம் எங்க அம்மாவை பேசின நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
ஏதா சந்தியா, உன் காலை ஒழுங்கா தூக்கிட்டு தூர போயிரு, இல்லைன்னா இப்ப உன் காலை நான் முறிச்சிருவேன்.
ஏன் என் காலு ஒண்ணு என்ன பண்ணுது? என் பாட்டுக்கு தானே நான் படுத்திருக்கேன்.
ஏன் இடத்துல காலை தூக்கி போட்டு வச்சிருக்க, அப்புறம் நான் எப்படி படுப்பேன்?
எப்ப என் காலத்துக்கு எங்க போட்ட? என் காலை நான் எங்க வேணாலும் வைப்பேன், அது என் இஷ்டம்.
அப்படியா? அதை நீ உன் புருஷன் வீட்டுல போய் காலை நீ எங்க வேணாலும் வச்சுக்கிட்டு தூங்கு, யாரும் கேட்க மாட்டா. இப்ப என் இடத்துல நீ காலை தூக்கி வச்சுனா காலை முறிச்சு விடுவேன் பத்துக்க. நான் படுக்காண்டாமாவ தூர பந்தல மிதிச்சு தள்ளிடுவேன் அம்மா.
எப்ப சோனி, உன் கால் படுது, உன் காலை நவுட்டு சொல்லிட்டேன். இல்லைன்னா எனக்கும் கோவரம் மிதிச்சு தள்ளிடுவேன் பத்துக்க நானும்.
என்னமே உன் கால் என் பக்கம் வரட்டும், அப்புறம் தானே இருக்கு.
அப்ப ராத்திரி நீங்க மேடம் உருண்டு உருண்டு வந்து என் மேல காலை போடுவீங்களே, அப்ப நான் என்ன பண்ணணும்? நுள்ளி விட்டுறட்டானா இருக்குன்னு.
அது தூக்கத்துல நடந்தா அது தெரியாம நடக்குது, அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ நல்லா கண்ணு முழிச்சுக்கிட்டு தெளிவா இருக்கும்போதே இந்த மாதிரி பண்ற.
நீ நைட்டு தூங்கும் போது இப்படிதான் காலை கொண்டு வந்து மேலே மேலே போடுற. அதான் உனக்கு உன்னைய வெறுப்பேத்துறதுக்கு தான் நான் இப்போ இப்படி பண்ணுனேன்.
24 மணி நேரமா இவ்வளவு சண்டைக்கும் இவ்வளவுக்கும் வேற வேலையே கிடையாது. ஆறுமா இவள என்னைய படுக்க விடாம காலை கொண்டு போட்டுக்கிட்டே இருக்கா எனக்கு படுக்க இடத்துல. ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் போய் கீழே படுங்களா, நான் நல்லா பெட்ல படுத்துக்கிறீங்க. எனக்கு குறுக்கு நோவல் தாங்க முடிய மாட்டேங்குது. நான் கொஞ்சம் அதுல படுக்கலான்னு பார்த்தா என்னையே படுக்க விடாண்ட அளவு உழுவேன். இவ்வளவு படுப்பாளுவன்னு பார்த்தா இவ்வளவு சண்டை போட்டுட்டு அடக்காளுவேன்.
நான் ஒண்ணுமே பண்ணலாமா? இவ ராத்திரி காலை தூக்கி தூக்கி மேலே போடுறாமா தொப்பு தொப்புன்னு. எனக்கு ஒரு சில நேரம் என்னான்னு வயிறு வலிக்கும் திரும்ப இவ தூக்கி போடுறதுல. அதுக்கு தான் அவட்ட நான் சொன்னா நானும் அப்படி பண்ண மாட்டேன், நானும் அப்படி பண்ண மாட்டேன்னு என்னைய காலையில வெறுப்பேத்துறா. அதுக்கு தான் நான் இப்போ அப்படி பண்ணினேன். அதுக்கு தான் சண்டைக்கு வாரா.
சண்டை போடாம ராத்திரியாவது நிம்மதியா தூங்குங்களா, என்னையும் நிம்மதியா தூங்க விடுங்க. ஏமா நீ வாமா, என்கிட்ட படுமோ.
ஏம்மா நீ இந்த பக்கம் வா, என்கிட்ட படு.
ஏன்டா அவகிட்டலாம் படுக்கக்கூடாது, அப்ப நீ நடுவுல படு. உங்கள் வந்த தொல்லை தாங்காம தான் நான் பாயை போட்டு கீழே படுக்கதே. வர வர கீழேயும் படுக்க விட முடிங்கிய. ராத்திரி ஒண்ணுக்கு போறேன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு மேலே கையும் காலையும் மேலேயும் உளுந்து உளுந்து என்னைய பஞ்சர் ஆக்கி போட்டுறிய. அதுக்கு தான் நான் பாயை தூக்கிட்டு இப்ப நான் முத்தத்துக்கு போயிரியது.
<laughs> எம்மா அப்படி எங்களால தான் போய் அங்கே போய் படுக்கியா? நாங்கள் கூட நினச்சோம் அப்பா மேலே பாசத்தில் அப்பா கூட போய் படுத்து கிடக்கா அங்கே கீழே பாயை போட்டுன்னு நினச்சோம்.
ஆமாம்மா, அப்பா நல்லா வெளியே நல்லா கைத்து கட்டில போட்டு தூங்குறாரு. அப்பா பக்கத்துல கீழே பாயை போட்டு அதுல படுத்து கிடக்க அம்மா கத்து கட்டில இடம் இல்லைன்னு சொல்லி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாங்க ஒரு சில நேரம் கிண்டல் பண்ணுவோம் உன்னைய. ஓஹோ, இந்த பேச்செல்லாம் வேற நடக்குதா? ஆமாம்மா, இன்னொரு கட்டிலு இது பின்னாம கட்டிலு பின்னாம கிடக்கு பேரு, பின்னாடி ஒரு கட்டிலு சட்டம். அந்த சட்டத்தை எடுத்து ஒரு நாள் லீவுல உனக்காண்டியே மெனக்கிட்டு ஒரு கட்டிலு பின்னணும், அப்பா பக்கத்துல போடியதுக்கு உனக்கு ஒரு கட்டிலு செய்யணும்னு நினைச்சு சொல்லிக்கிட்டு இருந்தோம். நீ என்னன்னா இப்படி சொல்ற, எங்களால தான் போனா அங்க போய் படுத்திருக்கேன்னு. ஆமா, வேற நீங்க பெட்லயும் படுக்க விட முடிய, கீழேயும் படுக்க விட மாட்டேங்கிய. வேற எங்க போறது? வெளியே முத்தத்துல போய் படுக்கலான்னா வேற அவரு கொஞ்சம் துணைக்கு இருந்தாதான் படுக்க முடியும். அதனால அவரு கட்டில் காலுக்கு கீழே நான் படுத்து கிடப்பேன்.
சரிம்மா சரிம்மா, வா வந்து பெட்டில் படு எங்கள் கூட.
கூடலாம் படுக்க முடியேன், ரெண்டு பேரும் கீழே படுக்கணும். நீங்க ரெண்டு பேரும் கீழே படுத்தீங்கன்னா நான் பெட்ல படுத்துக்கிடுவேன். நடுவுல கடந்துக்கிட்டு உங்கள கிட்ட கடந்து என்னால சண்டை போட முடியாது. ஒருத்தி இந்த பக்கம் காலை தூக்கி போடுவா, ஒருத்தி இந்த பக்கம் காலை தூக்கி போடுவா. என் மேல படுது நீ எடு, உன் மேல படுது நான் எடுன்னு ரெண்டு பேரும் அதுலயும் சண்டை போடுவீங்க. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நீங்கள் ரெண்டு பேரும் கீழே படுக்கேன்னு சொல்லுங்க, நான் பெட்ல படுக்கேன். இல்லாட்டினா நான் பாயை எடுத்துக்கிட்டு உங்க அப்பா கிட்ட நான் அங்கே போய் படுத்துக்கிடுவேன் தெருவுல.
தெரு இல்லம்மா, முத்தம்.
எங்கேயோ படுக்கேன். இப்ப என்ன பண்றீங்க இங்கேயே? வேண்டாம் மணி, போ அப்பா கிட்டே போய் படு போ. கீழே படுத்தா ரொம்ப முதுகு வலிக்கும், தூக்கமே வராது எனக்கெல்லாம். அதானே பிள்ளையில அம்மைக்கு விட்டு கொடுத்துட்டாலும் அதைக்கெல்லாம் முடியாம கிடந்தேன்னா பச்சை தண்ணி பல்லுல படுறதுக்கு கூட தராண்டாலுவே விழுவேன். ஏம்ப கொம்மி இதுக்கெல்லாம் போய் இப்படிலாம் பேசுற? வா வந்தப்ப பாடு, ஒன்றும் தேவையில்ல. ரெண்டு பேரும் சண்டை போடாம தூங்குங்க போத. சரிம்மா, good night, sweet dream with கொஸ்கடி.
பாவம் அம்மா, அவளை பேசாட்டிக்கு பெட்டில் படுக்க சொல்லிட்டு நம்ம ரெண்டரை கீழே படுத்திருந்துருக்கலாம். ஏன் போய் இடம் தர முடியேன்னா?
அப்படி சொன்னாதான் அவளும் அப்பா கிட்ட போய் அங்கே போய் படுப்பா. அப்பதான் அப்பாவும் அம்மையும் கொஞ்ச நேரம் பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாவ.
ஆமாம், அதுவும் சரிதான்.
வெளியே பாரு எப்படி இருக்குன்னு நிலா, அப்படியே ஜிலு ஜிலுன்னு காத்து நல்லா சூப்பரா இருக்கு. இப்படி மொட்டை மாடியில போய் படுத்தா எப்ப ஜம்முன்னு இருக்கும்.
நம்ம வீட்டில் கட்டினது தான் கட்டினாங்க, மாடிப்படி வச்சு கட்டியிருக்கலாம்ல. மொக்கையாக கட்டி வச்சிருக்குதுவ. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா அழகாக கட்டிட்டு மேலே ஒரு மொட்டை மாடிக்கு போகிற மாதிரி கட்டி விட்ருக்காம கட்டி விட்ருக்காங்க கேனைங்க.
ஆமா பே, அதுக்கு பதிலாக முத்தம் இருக்கலாம், முத்தத்துல போய் படுத்துக்கிடலான்னு பார்த்துருப்பாவ. ஆனா மாடி இருந்திருந்தா எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
சரி வாபா சோனி, தூங்குவோம்.
எனக்கு தூக்கம் வரல, நான் கொஞ்ச நேரம் ஃபோன் நோண்ட போறேன்.
அப்ப நானும் போனை பார்ப்பேன்.
பாரு, பார்க்காதன்னு ஒன்று யார் சொன்னா?
நல்ல வேளை அம்மா இங்கன இல்லை. அம்மா இங்கே படுத்திருந்தானா என்னத்துக்கு போனை நோண்டிட்டு அடக்கியன்னு சத்தம் போடுவா. அம்மா நம்ம ரூம்ல படுக்காததான் நமக்கு ஒரு வசதியாக தான் இருக்கு. இதுக்கு தான் அம்மை அங்கே அனுப்பி விட்டியோ?
எதை கொஞ்சம் வாயை மூடுறியா? நீ இப்ப யாருக்கு சேட் பண்ற?
அது எதுக்கு உனக்கு? நான் யாருக்கு வேணாலும் பேசுவேன்.
நான் சும்மா யூடியூப் தான் பார்க்கேன். உன்னை மாதிரிலாம் உன்னை யாருக்கும் மெசேஜ் பண்ணல.
நானும் கலைக்கு தான் பண்ணுறேன், வேற யாருக்கும் பண்ணலை.
நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
நீ நம்பினா நம்பு, நம்பலன்னா எந்தாலையும் போ. எனக்குன்னு வந்துச்சு.
கொமரிவளா போன நோண்டிட்டு அடக்கிய தூங்காம அந்த தூங்கணுமா? போன ஈனெல்லாம் பிடிங்க அடுப்புக்குள்ள வச்சு விடுவேன் அம்மா, சொல்லிட்டேன்.
இந்த சார்ஜில் போட்டுட்டு தூங்க போறேம்மா.
ராத்திரி பூரா அதுல சொருவி இருந்தனா வெடிச்சிருமா போனு. அப்படியெல்லாம் போடப்படாது. காலையில எந்திரிச்ச அப்புறமா சார்ஜ் போடுங்க. எப்ப பார்த்தாலும் நோண்டிக்கிட்டு இருந்தா அந்த போனை என்னதான் செய்யும்? வாய் இருந்தாலும் அது அழத்தான் செய்யும் கருமம்.
சரிம்மா சரிம்மா, நீ இப்போ எதுக்கு வந்தா? தூங்க போறேன்னு சொன்ன?
எல்லாம் பாய் எடுக்காம போயிட்டேன், பாய் எடுக்க வந்தேன். இந்த குமரிவளுக்கு தனி ரூமு கொடுத்தாலும் விளங்காததான் போல இருக்கு. ஏதோ ஒருத்தி ரெண்டு பேரும் கிடக்கிறதுனாலதான் சரி படுத்துட்டு போட்டுன்னு விட்டுருக்கேன். ஏதாவது ஒருத்தி ஏதோ தப்பு கிப்பு பண்ணனியே என்னைக்கு தேர்ந்து அன்னைக்கு தலையை திருக்கி போட்டுருவேன் அம்மா, சொல்லிட்டேன். 24 மணி நேரமா போன நோண்டியதை பார்த்தா எனக்கு என்னமோ சரியா படலாமா?
ஏம்மா போன நோண்டுனாலே உனக்கு தப்பான பிள்ளைகள் தானாம்மா? சும்மா போம்மா. உலகமே இங்கே ஒரு ஃபோனுக்குள்ளே இருக்கு. ஃபோனு சும்மா டைம் பாஸுக்கு ரிலாக்ஸேஷனுக்கு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீ உடனே தப்பா நினைக்காத.
வயசுல வயசு, இந்த வயசு பிள்ளைகளு சொல்லியது எல்லாம் தப்பா தான் தெரியும், பெத்தவிய சொல்லியது. அதனாலதான் சொல்லியது மறுபடி மறுபடி. ஏம்மா நான் பாத்துக்கிட்டியம்மா, நீ தைரியமா போய் தூங்கு. எனக்கு ஒன்ன நினைச்சாதாளா பயம், அவளான என்னென்ன தேறிடுவா. நீ எந்த அளவு உள்ள போறியே தெரியல சாக்கடையில. நீ இப்படியே நினைச்சுக்கிட்டு திரி.
சரிம்மா பாய் நான் தான் அங்கதான் இருந்தது, எடுத்து தரட்டுமா?
ஒன்னும் தேவையில்ல, நானே எடுத்துக்கிடுறேன். பாத்தியா உங்க அம்மைக்கு கொழுப்ப? தப்பு பண்றது நீ, திட்டு வாங்குறது நான். உன் மேல இருக்க நம்பிக்கை கூட என் மேல கிடையாது. ஆனா நீ தான் திருட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, திருட்டு பூனை. நீ கொஞ்சமாவது திருந்துறதுக்கு வழியை பாரு சொல்லிட்டேன் அம்மா.
நான் என்ன தப்பு பண்ணேன் திருந்துறதுக்கு?
ஓஹோ அப்படியா, சரி சரி. போனெல்லாம் தூரத்துக்கு போட்டுட்டு தூங்குங்க. நான் இடையில வருவேன். வரும்போது எவ்வளவு போனை நோண்டிட்டு இருங்க. போனை புடுங்கி நாங்க உடைச்சிருக்கோம் காலையிலே.
எம்மா நான் தூங்கிட்டேன்.
பாரு எப்படி டைப் டைப்பா நடிச்சுக்கிட்டு திரியுதுன்னு. என்னைக்கு வசமா மாட்ட போறாளோ தெரியல, அன்னைக்கு தான் இருக்கு இவளுக்கு கச்சேரி. என்னையவே அடிச்சிட்டீங்களா? நான் இனிமே இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நான் போறேன். பாருங்க பாருங்க, உங்க அம்மைய பாருங்க, இப்ப கூட சிரிக்குது அந்த பொம்பளை.
இதுதான் உங்க டக்கா. அது உடனே மூஞ்ச மாத்திட்டு பாருங்க.
நீ இந்த வீட்டுல இருப்பியா இல்ல எங்கேயும் போய் விழுந்து சாவியோ, எந்த அலையும் போ, எனக்கு தெரியாது. இன்னொருக்கா எங்க அம்மையை பத்தி பேசுனா அவ்வளவுதான் பாத்துக்க உனக்கு மரியாதை.
நான் போறேன், நான் வர மாட்டேன். இப்பவே நான் பஞ்சாயத்துக்கு ஆளை கூட்டிட்டு வரேன் பாருங்க. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
ஐயா அவளை பெய்ய பாரியா ஓடியா பேருக்கலாச்சுக்கிட்டு.
ஏம்மா அவளை பத்தி தெரியாதம்மா, இது ஒரு தெரு தாண்டி கூட போக மாட்டா. நாயை பார்த்துக்கிட்டு அடிச்சு பறந்து மறுபடியும் வீட்டுக்கு தான் வருவா பாருங்க. அப்படியே போனாலும் லட்சுமி அக்கா வீட்டுக்கு தான் போவா. அங்க பத்திரமா போய் இருந்துட்டு காலையில வருவா. விடுங்க, நீங்க போய் நிம்மதியா தூங்குங்க போங்கம்மா.
என்னாலதான்யா உனக்கு இந்த பிரச்சனை. நான் இனிமே வாய் ஒன்றும் பேச முடியா. நான் வாயை மூடிட்டு ஓரமாக கிடக்கேன், வெந்ததை தின்னுட்டு அப்படியே கிடக்கையா. நான் இனிமே எதுவும் பேசாண்டே.
அம்மா அவ பேசுனதெல்லாம் எல்லாம் மனசுல வச்சுக்கிடாதுங்கம்மா. அது ஒரு பைத்தியம், ஏதாவது சொல்லிட்டு அடக்கம். அவளா ஒரு ஆள் 5 ரூபா தாளுன்னு அவ பேசுறத நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இருப்பீங்களா?
அம்மைக்கு அம்மா பென்ஷன் காசு இருக்குல்ல ஐயா, நான் அதை வச்சு ஒப்பேத்திக்கிடுவையா, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா அங்க பாரு, உனக்கு என்ன வேணாலும் நீ என்கிட்ட கேளு. அவகிட்ட நீ ஒரு ரூபா வாங்காத.
அவ எதா இருந்தாலும் சொல்லிதாயா காட்டுவா.
சரி நீங்க எதுவும் போட்டு யோசிக்காம போய் தூங்குங்க. நான் அந்த மாவை ஆட்டிட்டு அள்ளி வச்சுட்டு நானும் வந்து படுக்க.
ஆ சரியா. அப்பயும் பாரு மாவாட்டி வச்சுட்டு தூங்கியானா இவன். அந்த கலசடைக்கு ஏத்த கலசடை தான்.
ஏங்க என்னை விட்டு போகாதீங்க. அட, நாம கண்டது கனவா? ஏன் எனக்கு இப்படி கனவு வந்தது? என்னை விட்டு தயவு செய்து எங்கேயும் போகாதீங்க கோப்பல. ஏன் எனக்கு இந்த மாதிரி கெட்ட கெட்ட கனவா வருது? சீக்கிரமா என்கிட்ட வந்துருங்க கோப்பல. நீங்க இல்லாம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க கூட சேர்ந்து தான் வரணும் வீட்டுக்கு, இல்லைன்னா வரக்கூடாதுன்னு எங்க அம்மா வேற சொல்லிட்டாங்க. அங்கேயும் போக முடியாம நான் இருக்கேன். தயவு செய்து சீக்கிரம் வந்துருங்க கோப்பல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் என்னை இப்படி தனியாக விட்டுட்டு போனீங்க? என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போயிருந்துருக்கலாம்ல. எவ்வளோ கெஞ்சி கெஞ்சி கேட்டேன். சீக்கிரம் வந்துருங்க கோப்பல.
கண்ணாளன் நிலைமை என்ன கடலோடு பார்த்து சொல்ல கொக்கும் நாளைக்கும் கண்ணலையுதே நீரின்.
நீரின் மகன் எந்தன் காதலன், நீரின் கருணையில் வாழுவான், இன்று நாளைக்குள் மீளுவான், எனது பெண்மையை ஆளுவான், என்னை மீண்டும் தீண்டும் போது காதல் தேவன் இருமுறை முதல் இரவுகள் தருவான். பர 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 பறவை ஒன்று கர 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 கரையில் நின்று கண்ணீரில் கடலலை நனைக்குதே. கட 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 கடலுக்குள்ளே பட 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 இதயம் தேடி கண்ணெல்லாம் தீ வளர்த்து துடிக்குதே.